வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை உங்கள் தகவல் தளத்தில் செய்தி துளிகளாக காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம்.
தமிழக ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாரதியார் சாலை நல்லிசை மாடியில் அமையுள்ள சங்கத்தின் புதிய அலுவலகத்திற்கு பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பூஜை செய்வது, மார்கழி மாதம் முடிந்தவுடன் சங்க அலுவலக திறப்பு விழாவை விமர்சையாக செய்வது, ரியல் எஸ்டேட் அதிபர்கள், புரமோட்டர்ஸ்கள், பில்டர்ஸ் போன்ற நில வணிகம் சார்ந்த தொழில் அதிபர்களை அழைப்பது, சங்க அலுவலகம் திறப்பு விழாவிற்கு அனைத்து கட்சி மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களையும் அழைப்பது, வணிகர் சங்க நிர்வாகிகளை அழைப்பது, ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த சங்கங்களை அழைப்பது, அனைத்து ஜாதி சங்க தலைவர்களை அழைப்பது, மேலும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு தனி இருக்கைகள் அமைப்பது, சங்க வளர்ச்சிக்கும் நிர்வாக நிதி வளர்ச்சிக்கும் சந்தாவை முறைப்படுத்துவது, சங்க கேலண்டர் விநியோகம் செய்வது, மேலும் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்தது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நில வணிகத்தை முறைப்படுத்துவது, முன்னேற்றுவது போன்ற ஆலோசனைகள் மற்றும் கலந்துரையாடல் நடைபெற்றது. இக்கூட்டத்தை தமிழக ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் மாநில நிர்வாகிகள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தின் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.